அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஏக்கரா அழகிய செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்டில் குடிமங்கலத்துக்கு பக்கத்தில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிக்குதுங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரே கிலோமீட்டருங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டாக வருங்க. இந்த வீடியோவில் தெரியுது வரும் இதே லேண்டு தானுங்க. கார்னர் சைட்டாக வருங்க. உங்களுக்கு வடக்கு பார்த்து மேற்கு பார்த்து கார்னர் சைட்டாக வருங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. இந்த லேண்ட் ஒட்டியே பார்த்தீங்கன்னா பக்கத்தால் வருங்க செக் டேமு. தண்ணி எப்படி நிற்குதுன்னு வருங்க. இந்த ஏரியாவில் வந்து தண்ணி பிரச்சனையே இல்லைங்க. செக் டேம் ஒட்டி இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கிறனால வாட்டர் சோர்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா தோப்பு தென்னைங்க. நம்ம லேண்டை சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னந்தோப்பே தானுங்க. உங்களுக்கு ரோடு ஃபேஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 800 அடி வருங்க. சுற்றியுமே கார்னராக அமைஞ்சிருக்கிறனால உங்களுக்கு ரோடு ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 800 அடி வருங்க. இதில் நீங்கள் 50 சென்டு, 1 ஏக்கரா, 30 சென்டு எப்படி வேணாலும் நீங்கள் பிரித்து எடுத்துக்கலாமுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. அதுபோக வாய்க்கால் தண்ணியும் இருக்குதுங்க. பெதப்பம்பட்டிக்கும் குடிமங்கலத்துக்கு ரெண்டு பெரிய ஜங்ஷனுக்குமே ரொம்ப நியரஸ்ட்டாகவே இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு, இல்லை வாங்கி தோப்பு டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு எதுக்கு பார்த்தாலும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. கட் ரோடு, தார் ரோடு பேஸில் சுற்றி கம்பி வேலியோட, பிஏபி பாசனத்தோட, எல்லா ஃபெசிலிட்டிஸோடையுமே நீட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. ஒட்டியே பார்த்தீங்கன்னா செக் டேமு. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இது உங்களுக்கு ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 65 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இது வந்து சொல்லும் விலை தானுங்க. இடம் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். இன்னுமே கம்மி பண்ணி பேசி வாங்கி தரேங்க. நன்றி, வணக்கம். என்னோட நம்பர் பார்த்தீங்கன்னா 8012738304. நன்றி, வணக்கம்.